அதிநவீனமான எலக்ட்ரிக் வெஹிக்கிள்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறக்குமதி ஆகிருக்கு. இதை பற்றி பார்ப்போம். என்ன மாதிரி இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்?
இந்த பைக் வந்து ஒருக்கா சார்ஜ் பண்ணினா நீங்கள் ஐம்பது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சில் ஓடிங்கன்னா இருநூறு கிலோமீட்டர் ஓடும். டாப் ஸ்பீட் வந்து எழுபது ஓடும். எழுபதில் ஓடிங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடும். ஒருக்கா சார்ஜ் பண்ணால் ஒன் பாயிண்ட் ஃபைவ் யூனிட் தான் போகும். உங்களுக்கு சதக்கணக்கெலாம் அது தசம் இருபத்தஞ்சி சென்ஸாக முடியும் உங்கள் ஒரு கிலோமீட்டருக்கு ட்ரைவ் பண்ணுறதுக்கு.
ஒரு
மற்றது இதில் வர பேட்டரி வந்து லித்தியம் பாஸ்பரஸ் நானோ வந்து நியூ டெக்னாலஜி பேட்டரி தான் அதில் இருக்குது. இந்த பேட்டரி வந்து வடிவாக பாய்ச்சிங்கன்னா டென் இயர்ஸ் பாவிக்கும்.
டென் இயர்ஸ்
டென் இயர்ஸ் பாவிக்கும். நார்மலாக வாரண்டி வாரண்டி வந்து ஃபைவ் இயர்ஸுக்கு தான் பெறும்.
வாரண்டி எவ்வளோ?
அப்போ அதால் உங்களுக்கு இந்த பேட்டரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இலங்கையில் முதல் முதல் லான்ச் பண்ணதுலேயே வெரி அட்வான்ஸ் பேட்டரி உள்ள பைக் இதுதான்.
அதுதான் நான் மற்ற இது வந்து ஒரு இத்தாலியன் அசம்பிள்.
இத்தாலியன் கம்பெனி ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணுறபடியால் இது வந்து வெல் அட்வான்ஸாக இங்கே இருக்குது.
ஆமாம்,
மற்றது லுக்ஸ் வந்து பெட்ரோல் பைக் மாதிரி தான் இருக்கு. இதை பார்த்தோம் நேரம் பேட்டரி பைக்குன்னு சொல்ல மாட்டேங்க.
லுக்கு நல்ல அழகான தோட்டத்தில் இருக்குது. அதை விட ஒருக்கா சார்ஜ் போட ரெண்டு யூனிட் வேணும்.
ஓ இதுக்கு ஓ
ரெண்டு யூனிட் சார்ஜ் போட்டால் இருநூறு கிலோமீட்டர் போகும்.
இருநூறு கிலோமீட்டர் டிரைவ் பண்ணலாம்.
அப்போ அறுபது ரூபாயை விட இருநூறு கிலோமீட்டர் போகலாம்.
இரு கிலோமீட்டர் டிரைவ் பண்ணலாம். இப்போ சத கணக்கெலாம் முடியும் உங்களுக்கு கிலோமீட்டருக்கு.
அதாவது முடியும். அவ்வளோத்துக்கு ஒரு லாபகரமான சைக்கிள் தான் இந்த இது. இதில் எத்தனை மாடல் என்ன இருக்குது?
இதில் வந்து முதல்ல ஒன்று தான் கலர்ஸ் வந்து இருக்குது. ஆறு ஏழு கலர்ஸ் இருக்குது.
இந்த இதுதான் இந்த கம்பெனியா ரைஸ்
ரைஸ் லீடர் பிளஸ் இது
ரைஸ் லீடர் ப்ளஸ் இந்த பிராண்ட்.
லீடர் பிளஸ். லைட்டர் எல்லாம் எல்இடி லைட்ஸ்.
ஆ எல்இடி தான் எல்லாமே இருக்கு.
ஆ லைட்டு எல்லாம் எல்இடி லைட்ஸ். மற்றது மீட்டர் எல்லாம் டிஜிட்டல் மீட்டர்ஸ், எல்இடி லைட்ஸ். லைட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும், எல்லாம் எல்இடி லைட்ஸ் தான் இருக்குது.
நல்ல பவராக இருக்கு.
ம் வெல் பவர்.
பாருங்க முந்நூறு பவர். அடுத்து இதுக்கு பொரண்டி என்ன மாதிரி என்ன இருக்குது?
ஒரு ரெண்டு பேட்டரிக்கும் மோட்டருக்கும் ஃபைவ் இயர்ஸ் வரும். மற்றதுக்கு டூ இயர்ஸ் வரும்.
பொடிக்கு
பாடி, எலக்ட்ரானிக்ஸ், சார்ஜர்
எல்லாத்துக்கும் டூ இயர், பேட்டரிக்கும் மோட்டருக்கும் ஃபைவ் இயர்ஸ்.
two years வரும். ஃபைவ் இயர்ஸ் வரும்.
அதை காணும் தானே. மற்றது இதுக்கு சர்வீஸ் சென்டர் இருக்கா? இல்லை, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. சர்வீஸ் டீலர்கிட்ட சர்வீஸ் பண்ணி கொள்ளலாம்.
மற்ற இதுக்கு லீசிங் என்ன மாதிரி?
லீசிங் ஃபெசிலிட்டி செய்யலாம். பைக்கின் ப்ரைஸில் டென் பர்சன்ட் கட்டி இப்போ ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். நீங்கள் எண்பதாயிரம் கட்டி இதுக்கு லீஸ் போட்டு கொள்ளலாம். லீஸ் போட்டிங்கன்னா மூணு வருஷத்துக்கு இது போட்டிங்க, நாலு வருஷத்துக்கு போட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் மாதிரி வரும். உங்களோட பெட்ரோல் காசை தான் நீங்கள் இதுக்கு கட்ட போறீங்க. ஒரு ரூபா பெட்ரோல் காசை தான் நீங்கள் கட்ட போறீங்க லீசிங்குக்கு.
லீசிங்
மற்ற இதில் ஒரு அட்வான்டேஜ்னா வடமாகாணம் ஃபுல்லாக நீங்கள் ஓடலாம் இந்த சைக்கிள்.
ஓ இருநூறு வேலை செய்ய மாட்டா என்ன?
ஆ வடமாகாணத்தில் ஃபுல்லாக அங்கே நீங்கள் ஓடலாம். வவுனியாவும் போகலாம், போய் ஓடாங்க லெவலில் முடிச்சுட்டு பூரா நீங்கள் சார்ஜை போட்டு கொண்டு வரலாம். கிளிநொச்சிக்கெல்லாம் போய் வரலாம். ஃபிட்னஸுக்கு கிளிநொச்சி போய் வந்தெல்லாம் மிஞ்சி ஓடி இருக்கணும். மன்னார் போய் வரலாம்.
ஓ
மன்னார் போய் வரலாம். முல்லைத்தீவு போய் அப்புறம் அங்கே சார்ஜை போட்டு கொண்டு வரலாம். வடமாநிலத்துல நீங்கள் எங்கேயும் பயப்படாமல் ஓடி திரியக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓடலாம். அதை விட இப்போ இனி சார்ஜிங் பாயிண்ட்டுகளும் வருகுதான்.
சார்ஜிங் பாயிண்ட்களும் வர்றபடியா ஒன் ஹவர் சார்ஜ் எங்கேயும் போய் ஒரு ஒன் ஹவர் சார்ஜை போட்டீங்கன்னா திருப்பி நீங்கள் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போடலாம்.
மூன்று மூன்று மாசத்துல வருமென்ற மாதிரி சொல்லி இருக்குன்னா. அதை விட இதெல்லாம் டிஸ்க் பிரேக்கு
ஓ, முன்னுக்கு டிஸ்க், பின்னுக்கு டிஸ்க் பிரேக்.
டிஸ்க் பிரேக் இருக்கு.
நல்லா கண்டெய்னர் இருக்கு, சாமான் வைக்கிறது.
மற்ற உள்பக்கத்தை இருக்கா பார்ப்போம்.
கண்டெய்னர் இருக்கு, எல்லாம் சாமான் வைக்கிறது.
மீரர் பிளாஸ் நல்ல இட வசதி இருக்கு.
நல்ல இட வசதி இருக்கு. ரெண்டு மூணு ஹெல்மெட் வைக்கலாம்.
அந்த இது வந்து நம்பர் பிளேட் போட்டுறத
நம்பர் பிளேட், ரப்பர் ஷீட், இது சார்ஜர் எல்லாம் ஃப்ரீயாக தரப்படும்.
ரெண்டு ஹெல்மெட் வைக்கலாம்.
மற்றது ஃபோன் சார்ஜ் இருக்குது, ஃபோன் சார்ஜ் பண்ணுறது இருக்குது, ரிவர்ஸ் இருக்குது,
ஃபோன் சார்ஜர் இருக்கு, ஃபோன் சார்ஜ் பண்ணலாம். ரிவர்ஸ் கியர் இருக்கு.
ரிவர்ஸ் கியர் இருக்குது.
மற்றது இந்த டிஸ்பிளேயை பார்ப்போம். இந்த டிஸ்பிளேல என்னென்ன வசதி இருக்குன்னு.
இது உங்களோட பேட்டரி பேட்டரி எத்தனை பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குன்னு காட்டுது. இங்கெல்லாம் கிலோமீட்டர் ரேஞ்ச் பார்க்கலாம். ஒரு ஒன் பர்சன்டேஜுக்கு டூ கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணலாம்,
இப்போ நூறு வீதம் இருக்கு. இப்போ இருநூறு கிலோமீட்டர் ஓடலாம், வவுனியாவுக்கு போகலாம்.
ஓடலாம், போகலாம். அப்புறம் அங்கே சார்ஜ் பண்ணி கொண்டு வரணும். ஒன் ஹவர் சார்ஜை போட்டால் திரும்பி வரலாம். முல்லைத்தீவு போகலாம், அங்கே ஒன் ஹவர் சார்ஜை போட்டால் திரும்பி வரலாம். மன்னார் போகலாம், திரும்பி.
மற்றது இது ஸ்பீட் எவ்வளவு இருக்கு?
ஸ்பீட் வந்து இது எழுபது,
மற்ற இதுக்கு இப்போ நாங்கள் இப்போ புகைச்ச சர்டிஃபிகேட் தேவையில்லை, டேக்ஸ் வேணுமா?
டாப் ஸ்பீட் வந்து எழுபது. அது ஒன்றும் தேவையில்லை. டேக்ஸும் இன்சூரன்ஸும் லைசன்ஸும் வேணும். இது வேணும் இது.
லைசன்ஸும் வேணும் இதுக்கு. ஏன்னா இது வந்து ஸ்பீட் கூட தானே.
ம்
ஹெல்மெட் எல்லாம் நார்மலாக இருக்குது. புகைச்ச சர்டிஃபிகேட்டை விட மற்றதெல்லாம் இருக்குது இந்த சைக்கிளுக்கு.
இந்த பாக்கில் வரும், பாக்க தட்டி போட்டு ஓடலாம். இந்த கியர் சேஞ்ச் பண்ணலாம்.
ஓ
One two three and change பண்ணி போட்டு ஓடலாம். நார்மலாக செகண்ட் கியருக்கு ஆஃப் பண்ணி போட்டு ஆன் பண்ணிங்கன்னா செகண்ட் கியருக்கு தான் பெறும்.
ஆ
ஃபிஃப்டி ஃபைவ் ஸ்பீடில் ஓடக்கூடிய மாதிரி தான் பெறும். அதே காணும்.
செகண்ட் கியருக்கு தான் இருக்குது.
செகண்ட் கியரில் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஓடும். ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர் செகண்ட் கியரில் ஓடினாலே செகண்ட் கியரில் ஓடினாலே இருபது கிலோமீட்டர் ஓடும்.
நார்மலாக ஒரு சின்ன
தேர்ட் கியரில் ஓடினீங்கன்னா ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஓடும்.
ஒரு மோட்டர் சுற்றுற சவுண்டு தான் கேட்குது. ஒரு சின்ன மோட்டார் சுற்றுற சவுண்ட் சத்தமே இல்லை பாருங்க.
டிஸ்பிளே அடிக்க டபுள் சொக்கப் சோவர் பின்னு கிடந்தது.
ஆ டவுன் சொக்கப் போன எல்லாம்.
டபுள் சொக்கப் சோவர்ஸ் இருக்குது.
அதை விட இது வந்து கம்பெனி வந்து இத்தாலியன் சார். இத்தாலியனும் ஸ்ரீலங்காவிலும் கூட்டு தயாரிப்பு.
இத்தாலியன் ஸ்ரீலங்காவிலாம் அசம்பிள் போட்டு தயாரிப்பு.
ஸ்ரீலங்காவில் அசம்பிள் பண்ணினோம். இத்தாலியன்
மேடு ஸ்ரீலங்கா தான் புக்கில் வரும்.
புக்கில் மேட் இன் ஸ்ரீலங்கான்னு வரும். அசம்பிள் வந்து ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா தான்.
ஸ்ரீலங்கா
எல்லா பார்ட்ஸும் இதில் அக்கு வேறு அணிவிலிருந்து சகல பார்ட்ஸும் இங்கே வேட்டை இருக்குது, ஸ்ரீலங்காவில் இருக்குது.
எடுக்கலாம்.
மற்ற இது ஒரு வித்தியாசமான மாடலாக இருக்குல்ல.
ஓ, இது ஆர் ஒன் Hundred and fifty kilometres drive பண்ணும்.
இது லீடர்
ஹண்ட்ரட் ஆர் ஹண்ட்ரட்.
ஆறு ஹண்ட்ரடா?
இது வந்து ஒருக்கா சார்ஜ் பண்ணினா ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ஓடும்.
ஆ
ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஸ்பீடில் ஓடினால், அதை மிஞ்சி டாப் ஸ்பீடில் ஓடினா ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஓடும்.
ஆமாம். மற்ற இது இந்த விலையில இருக்கா பார்ப்போம் எல்லாத்தின். இது இந்த
இது வந்து ஆறு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆ இதுக்கேத நீங்கள் இதை ஸ்பெஷலாக கொடுக்குறீங்க?
எழுபதாயிரம் இல்லை, எழுபதாயிரம் ரூபா கட்டி இது லீஸ் போடலாம்.
ஆ எழுபதாயிரம் கட்டி மீதி லீஸ் போடலாம்.
லீஸ் போடலாம்.
ஆறு லட்சத்தி
அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா இது.
ஆறு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தொள்ளாயிரம். இன்னும் மற்ற சைக்கிளையும் பார்ப்போம். என்ன மாதிரி?
இதுவும் லீடர் பிளஸ் தான். இது வந்து ஏழு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். இதுக்கு வந்து எண்பதாயிரம் ரூபா கட்டி லீஸை போடலாம்.
தொள்ளாயிரம் லீஸை போடலாம். இது வந்து ஒரு தாய் தாய்வாண்ட சைக்கிள். இதுக்கு லைசன்ஸ் ஒன்றும் தேவையில்லை.
இது லைசன்ஸ் இல்லாமல் ஓடுறது.
விரும்பினா ஹெல்மெட்டு போடலாம், அது உங்கள் பாதுகாப்புக்கு. இது என்ன விலை என்ன?
இது ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம், ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் போடலாம். Two years warranty.
புரண்டி. மற்றது இதுக்கு என்ன மாதிரி பேட்டரி சார்ஜ் எவ்வளோ ஓடலாம் இருக்கா?
ஒருக்கா சார்ஜ் பண்ணால் ஐம்பது கிலோமீட்டர் ஓடலாம்.
இது நார்மல் தானே. மற்ற இதில் லாங் ட்ரிப் போக இயலாது, சும்மா நார்மலாக ஷோர்ட் ட்ரிப்புகளுக்கு.
நார்மல் இல்லை சிட்டி டிரைவ் சும்மா கிட்ட கிட்ட ஓட்டங்களுக்கு நல்லா
இது ஒரு நல்ல ஒரு விலை குறைஞ்ச சைக்கிள். பொதுவாக வயசான ஆட்களுக்கு இது பாவனைக்கு.
பாவனைக்கு நல்லா.
மற்ற கொண்டா சைக்கிள் ஜப்பான் டைம் இருக்குது பார்ப்போம். மற்ற இந்த இதெல்லாம் ஜப்பான் சைக்கிள்கள். ஜப்பான் ஹொண்டாவும் இருக்குது, மற்ற வேறு வேறு சைக்கிள்களும் இருக்குது. இது என்ன மாதிரி என்ன இது?
இது வந்து ஒருக்கா சார்ஜ் பண்ணால் அறுபது கிலோமீட்டர் ஓடலாம்.
ஓ
மூணு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம். இது ஜப்பான்.
ஜப்பான் ஒரிஜினல் ஜப்பான். மற்ற இது என்னம்மா? இது கொஞ்சம் மேலாத ஆட்கள் ஓடுறது.
அது ஏழாவது மூணு சில்லு. அது ஆறு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம் பேரம்.
இது என்ன?
அது இந்தியன் ஹோண்டா. இந்தியனா அது இந்தியன்.
இந்தியன் இந்தியன் கொண்டா. ஓ அடுத்து இது கொஞ்சம் நல்ல ஒரு சின்ன ஆட்களுக்கு பிடிச்ச கலர்களில் இருக்கு. அந்த
ஆ இது வந்து நல்லா நல்லா கொஞ்சம் நல்லா பொஷ் கலரில் இருக்கு. நல்ல பைக்.
மற்ற இந்த சைக்கிள்களுக்கு மேலதிக தகவலுக்கு உங்கள் நான் நம்பரை நான் கொடுக்குறேன். மற்ற இது இந்த கடை வந்து வேம்படி சந்தியில் கச்சேரிக்கு போகிற பக்கம் ஒரு சந்தியில இருந்து ஒரு ஐம்பது மீட்டரில் இந்த கடை, இந்த ஷோரூம் இருக்குது. ப்ரைஸ்ன்றதும் முன்னுக்கு வந்து இந்த மே பேக்கர் கிங்கள், டொமினோஸ் பீஸாக்கள் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு தான் இருக்குது. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.